ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பாபு பாபுக்கு வயசு பதினெட்டு. காலேஜு செகண்ட் இயர் படிச்சுட்டு இருந்தான். இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா பாபு, அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் இபி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க வீட்டுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு அம்மா வருவாங்க. அவங்க பேர் ஜெயந்தி. வயசு நாற்பத்தி ரெண்டு. ஜெயந்தி நாற்பத்தி ரெண்டு வயசுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆக்டிவாக இருப்பாங்க. அதாவது எல்லா ஒர்க்குமே நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ணுவாங்க. இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் காலையில் ஒம்போதரை மணிக்கு வேலைக்கு போயிட்டாங்கன்னா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு தான் வீட்டுக்கே வருவாங்க. பாபு காலேஜுக்கு போயிட்டு மத்தியானம் மூணு மணிக்கு வந்துடுவான். தினமும் ஜெயந்தி வந்து அவங்க வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு போகிறது தான் அவங்க ஒர்க்கு. ஒரு நாள் பாபு காலேஜு லீவு, அதனால் வீட்டில் தூங்கிட்டு இருந்தான். அப்போ ஜெயந்தி வீடெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாபுவோட ரூமு கதவு திறந்ததே இருந்ததால் அப்படியே ஜெயந்தி உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்ததும் இவன் நல்லா தூக்கத்தில் இருந்தான். தூக்கத்தில் இருக்கும்போது ஜெயந்தி பாபுவே பார்க்குறா. நல்லா சின்ன வயசாக இருந்தாலும் ஆள் நல்லா வளர்ந்துருக்கானேன்னு சொல்லிட்டு, சரி இவன் தூங்குறானா இல்லையான்னு பார்க்குறதுக்கு அவனோட கட்டில் லேசாக இடிக்க ஆரம்பிக்கிறான். அவன் தூங்கிட்டே இருக்கான். நல்ல வேளை நல்லா தூங்கிட்டு தான் இருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே பாபுவை தடவும் ஆரம்பிக்கிறா ஜெயந்தி. இப்படி ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா தடவை தடவை பாபுக்கு ஒரு நாள் தெரிஞ்சு போகுது, ஜெயந்தி நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது தடவரா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் அதே மாதிரி ஜெயந்தி தடவும்போது பாபு கண்ணை திறந்து பார்க்குறான். உடனே ஜெயந்திக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. ஐயோ இந்த பையன் வீட்டில் நான் சொல்லிட போகிறான்னு சொல்லிட்டு, மன்னிச்சிருக்கப்பா, வீட்டிலலாம் யார்கிட்ட சொல்லிடாத, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்றான். அப்போது பாபு கேட்குறான், ஏன் உனக்கு தான் கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு கூட இருக்குல்ல, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டியா அப்படின்னு கேட்குறான். இல்லை மாப்பிள்ளை தான் பார்த்துட்ருக்கேன், அவரும் எப்போ பாரு வீட்டுக்கு வரும்போது குடிச்சிட்டு வராரா, அதனால் எனக்கு அவர்கிட்ட எந்த விதமான சந்தோஷமும் கிடைக்கிறதில்ல. நீ சின்ன வயசு பையனாக இருந்த, அன்னைக்கு நீ தூங்கிட்டு இருந்த, அதனால தான் நான் உன்னை தடவுனேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறா. உடனே அவன் ஜெயந்தியை கேட்குறான், சரி உனக்கு வேலைலாம் நல்லா செய்ய தெரியுமா அப்படின்னு. உடனே ஜெயந்தி சொல்கிறா, நான் தானேப்பா உங்கள் வீட்டில் வேலை செய்கிறேன், என்னை பார்த்து இப்படி கேட்குறியே அப்படின்னு தான். நான் இந்த வேலையை கேட்கல, மற்ற வேலையை கேட்குறேன்னு ஜெயந்தி கிட்ட பாபு பேசுகிறான்.
அதுக்கு உடனே ஜெயந்தி, நீ சொல்லிப்பாரு நான் வேலை எப்படி செய்கிறேன்னு உனக்கு தெரியும் அப்படின்னதும் சரின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு வாசலில் பார்க்குறான் பாபு, யாராச்சும் இருக்காங்களான்னு சொல்லிட்டு. அந்த தெரு எல்லாமே சைலண்ட்டாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே காலையில் ஆஃபீஸ்க்கு வேலைக்கு கிளம்பிடுறாங்க, ஹவுஸ் ஒய்ஃப்லாம் வீட்டில் சீரியல் பார்த்துட்ருக்காங்க. உடனே பாபு கதவை லாக் பண்ணிவிட்டு உள்ளே வரான். உள்ளே வந்ததும் ஜெயந்தி முன்னாடி நிற்கிறான். சரி இப்போது உனக்கு என்ன தோணுது என்கிட்ட சொல்லுனதும், இப்படி பார்த்தா எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னதும் பாபு சொல்கிறான், சரி என்ன பண்ணணும் சொல்லுன்னு. எல்லாத்தையும் கழட்டி காமிச்சாதானே தெரியும்னு ஜெயந்தி சொல்கிறா. சரின்னு சொல்லிட்டு பாபு சரி உன் இஷ்டம் நீயே பண்ணிக்கனதும் ஜெயந்தி ஒரு ஒரு ஆடையாக களைய ஆரம்பிக்கிறா. களைய ஆரம்பித்ததும் பாபுவோட தம்பி நல்லா எழுச்சி வீரப்பா நிற்கிறான். இதை பார்த்ததும் ஜெயந்திக்கு, என்னடா உனக்கு பதினெட்டு வயசுன்ற பதினெட்டு வயசு உள்ள ஆளுக்கு மாதிரி இல்லை, நல்லா வரைச்சி நிற்கிறான் உன் தம்பி அப்படின்னு ஜெயந்தி கேட்க ஆரம்பிக்கிறா. ஆமாம் எல்லா பசங்களுக்கும் அப்படி தானே இருக்கும் அப்படின்னு பாபு கேட்குறான். இல்லைண்ணா கொஞ்சம் பேருக்கு பார்த்தீங்கன்னா தம்பி அவ்வளோவா நல்லா இருக்க மாட்டான், சுமாராக தான் இருப்பான், அதனாலே எனக்கு பிடிக்காமல் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தா தம்பி நல்லா நிமிர்ந்து நிற்கிறானே அப்படின்னு ஜெயந்தி சொல்ல ஆரம்பிக்கிறா. சரி சொல்லிகிட்டே இருக்க எதுவும் பண்ண மாட்டியா அப்படின்னு பாபு கேட்டதும் பாபுவை மொத்த இடத்துலையும் ஜெயந்தி தடவ ஆரம்பிக்கிறா. தடவ ஆரம்பித்ததும் பாபு சொல்கிறான், என்ன நீ இப்போது இவ்வளோ தடவிட்டியே, எனக்கு வேட்டையாடணும் போல் இருக்குது அப்படின்னு பாபு சொல்ல ஆரம்பிக்கிறான். அதுக்கு உடனே ஜெயந்தி, ஆமாம் நான் மானு நீ சிங்கம், வேட்டையாடு அப்படின்னதும் பாபு அப்படியே ஜெயந்தியை நல்லா தடவ ஆரம்பிக்கிறான். தடவ ஆரம்பித்ததும் ஜெயந்தியோட மார்பகங்களில் நல்லா கசக்கவும் ஆரம்பிக்கிறான். கச ஆரம்பிக்கும்போது ஜெயந்தி ரொம்பவே கஷ்டப்படுறா. ஏன் ரொம்ப வலிக்குதா அப்படின்னு பாபு கேட்குறான். இல்லைடா இதெல்லாம் கஷ்டம் கிடையாது, இதெல்லாம் சுகம். கட்டினவன் சந்தோஷம் கொடுத்துருந்தா எனக்கு இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும்ல. அந்த ஆள் பாட்டிக்கு வரான், குடிக்கிறான், படுத்துக்கிறான், காலையில் எழுச்சி போயிடுறான். இதே தான் ஒரு நாள் கூட நீ கசக்கிற மாதிரி அவன் கசக்கிறது இல்லைடா அப்படின்னு சொன்னதும் இவன் அவளோட காம்புகளை நல்லா சுவைக்க ஆரம்பிக்கிறான். ஒரு ஒரு மார்பகத்தையும் சுமார் ஒரு இருபத்தஞ்சி முப்பது நிமிஷம் நல்லா சுவைக்க ஆரம்பித்து அப்படியே ஆழமும் பார்க்க ஆரம்பிக்கிறான். பொதுவாகவே பெண் உறுப்பை பார்த்தீங்கன்னா நம்ம நிறுத்தி நிதானமாக சுவைக்க ஆரம்பித்தோம்னா அதுக்கான சந்தோஷங்கள் முழுமையாக அடைய முடியும். எடுத்தோமா வேலையை பண்ணோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காமல் எந்த ஒரு விஷயம் நம்ம பொறுமையாக பண்ணிங்கன்னா அதோட இதை நீங்கள் உணர முடியும்.
அந்த மாதிரி இவனும் நல்லா சுவைக்க ஆரம்பித்ததும் ஜெயந்தி சொல்கிறா, இதுதானே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா சுவைடானதும் இவனும் பெண் உறுப்பை நல்லா சுவைக்க ஆரம்பிக்கிறான். சுவைக்க ஆரம்பித்ததும் ஜெயந்தி கேட்குறா, என்ன இப்போது வண்டியில் ஏறி வண்டி ஓட்ட வேண்டியது தானே, ஏன் அமைதியாக இருக்குனதும் இவன் எனக்கு இது வரைக்கும் பழக்கம் இல்லை, இதுதான் எனக்கு முதல் தடவைனதும் ஜெயந்தி சொல்கிறா, சரி ஒரு நிமிஷம் இருன்னு சொல்லிட்டு நல்லா காலை அகலமாக விரிக்க ஆரம்பிக்கிறான். விரிச்சதும் இவன் ஆழத்தில் அவனோட தம்பியை விட ஆரம்பிக்கிறான். விட்டதும் ஜெயந்தி சொல்கிறா, இப்படி கட்டி அணைச்சிக்கிட்டே நல்லா வேகமாக குதிரை ஓட்டுறா, அப்போ தான் வண்டி நல்லா வேகமாக போகும்னு சொன்னதும் பாபுவும் நல்லா வண்டியை ஓட்ட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே முழுமையான திருப்தி அடைய ஆரம்பிக்குது. ஜெயந்தி உடனே சொல்கிறா, சரி இந்த விஷயம்லாம் நமக்குள்ளே இருக்கட்டும், யாருக்கும் சொல்லாத, அப்புறம் என்னை வேலை விட்டு நிறுத்திட்டு வாங்கன்னு சொன்னதும் அதெல்லாம் கவலைப்படாத, இந்த மாதிரி விஷயம்லாம் யாருன்னா போய் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஜெயந்தி ஒரு நாள் அவனுக்கு ஃபோன் பண்ணுறா, எங்கள் வீட்டில் யாரும் இல்லை, இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வரியா அப்படின்னு கேட்குறா. உடனே பாபு சரி வரேன்னா, வரும்போது ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்களேன் அப்படின்றான். உடனே அவன் கேட்குறான், என்ன வாங்கிட்டு வரட்டும் அப்படின்னு. ஏதாச்சும் மல்லிகைப்பூ ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னும் இவனும் கடைக்கு போயிட்டு மல்லிகைப்பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு வரான். வாங்கிட்டு வந்ததும் ஜெயந்தி வீட்டில் யாரும் இல்லை, அவங்க வீட்டில் கட்டிலும் இல்லை, பாய் தான். ஏன்னா ஜெயந்திக்கு அவ்வளோ வசதி இல்லை. அப்போ உடனே பாபு பார்த்து கேட்குறா, எங்கள் வீட்டில் கட்டில் இல்லை, பாய் தான் இருக்குது, பரவாயில்லையா, தரையில் பண்ணால் உனக்கு பிடிக்குமான்னு. அதுக்கு உடனே அவன் சொல்கிறான், அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது, எனக்கு தேவை வந்து சந்தோஷம்தான், அதுக்கு கட்டில் தேவை கிடையாது, தரையே போதும்னு சொல்லிட்டு அங்கேயே வேலையும் பார்க்க ஆரம்பிக்கிறான். பொதுவாக இந்த நாற்பது வயசு ஆளுங்கள்லாம் வீட்டில் வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஹவுஸ் ஓனர் பையன்கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பிப்பாங்க. அந்த பசங்களுக்கும் அந்த வேலை செய்கிற பொம்பளை மேலே ரொம்பவே அட்ராக்ஷனாக இருக்கும். ஏன்னா அவங்க வேலை செய்யும்போது குனியறது, நிமிறது, நடக்கிறது இதெல்லாம் பார்த்து ரசிக்கும்போது அதுவும் ஒரு தனி சந்தோஷம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்தரங்க துளிகள் யூடியூப் சேனலை மற